ஓம் கணபதியே நமக. குருவாழ்க, குருவே துணை. இப்போ நட்சத்திரங்களில் ரோகினி, உத்திரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரங்கள். ஸோ இந்த மூன்று நட்சத்திரங்கள் செய்யக்கூடிய தொழில் சார்ந்த விஷயங்களை நம்ம இப்போ பேச போகிறோம். இவங்களுக்கு புதன் காரத்துவம் சிறப்பாக இருக்கும். புத பகவானுடைய காரத்துவம் சார்ந்த தொழில்கள் சிறப்பாக அமையும். இவங்க கடக லக்னமாக அல்லது இந்த மூன்று நட்சத்திரங்கள் ரோகினி, உத்திரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரங்கள் நேரடியாகவோ அல்லது லக்ன புள்ளியாகவோ அமைய பெற்றிருக்கும். அதே மாதிரி ஒன்றாம் பாவமும் நான்காம் பாவ தொடர்பு பெற்றிருக்கும். இது பாவச் சேர்க்கையாக இருக்கலாம் அல்லது கிரகங்கள் இல்லை இல்லையா, அதனால் பாவத்தொடர்புகளை பெற்றிருக்கும். இந்த நட்சத்திரங்களில் பார்க்கும்போது ரோகிணி நட்சத்திரக்காரருடைய தாய் ஒரு ஜோதிடராக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இப்போது தொழில் சார்ந்த விஷயம் சொல்லும்போது இவங்க ஜேர்னலிஸ்டாக இருக்கலாம். அப்புறம் media workers, cameraman, camera technician ஒர்க்கெல்லாம் பண்ணலாம். அப்புறம் ஆர்டிஸ்டாக இருக்கலாம், ஒரு காமெடி ஆக்டர்ஸாக அக்கௌண்ட்ஸ் ஃபீல்டில் இருக்கலாம். ஃபினான்ஸ் ஜாப்ஸ், நிதி துறை, ஆர்டிஸ்ட் ஒர்க்கு சொல்லியிருக்கோம். ஆஸ்ட்ராலஜி அதாவது ஜோதிடராக, மேத்தமெட்டிக்ஸ் டேலண்ட்ஸ் ஒரு கணித ஆசிரியர், அப்புறம் பார்த்திங்கன்னா பிரிண்டிங் டிபார்ட்மெண்ட்டு, அப்புறம் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் கல்வித்துறையும் இதில் வரும். அதே மாதிரி பிரிண்டிங் செக்ஷன், ஆன்லைன் ஆப் அது சார்ந்த விஷயங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா Facebook, social network sites, social media இருக்கும், வெப்சைட்டாக பார்க்கலாம். அப்புறம் WhatsApp, YouTube, YouTubers, Telegram, communication departments எல்லாம், கம்யூனிகேஷன் ஜாப்ஸு, சாஃப்ட்வேர் ஃபீல்டு நல்லாயிருக்கும், networking field, customer care service job, அப்புறம் பேங்கிங் ஜாப்பு, அட்வர்டைஸ்மெண்ட் அதாவது எழுத்து, பத்திரிக்கை இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே. அடுத்து பார்த்திங்கன்னா ப்ரமோஷன் லேயர், ஷேர் மார்க்கெட் அதில் இருக்கலாம், ஸ்டாக் மார்க்கெட்டு, ட்ரேடிங் ஃபீல்டில் இருப்பாங்க, ஸ்பீச்சில் இருப்பாங்க, ஸ்பீச் நாலேஜ் ஒர்க்கெல்லாம் நல்லா பண்ணுவாங்க. ஐடி சாஃப்ட்வேர் ஃபீல்டு அதை செலக்ட் பண்ணலாம். நியூஸ் செய்தி வாசிப்பாளர்கள், நியூஸ் ப்ரெசன்டேஷன் தருவாங்கள்ல அது அப்புறம் நியூஸ் பேப்பர் ரைட்டிங் ஒர்க்ஸு, எழுத்து சார்ந்த வேலைகள், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணலாம். அப்புறம் ரோலிங் டாக்குமெண்டேஷன் சார்ந்த அதாவது பத்திர எழுத்தாளர், ஸோ எல்லாமே இவங்க தான். அக்கௌண்ட் டிபார்ட்மெண்ட்டு, மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் ஜாபு, மேத்தமெட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில், மொபைல் ஷோரூமில் வைக்கலாம். மொபைல் பிஸ்னஸ் எல்லாம் பண்ணலாம். கூட்டு வியாபாரமெல்லாம் இவங்களுக்கு நல்லா வரும். எழுத்து சம்மந்தப்பட்ட துறை, பேச்சு திறமை சார்ந்த தொழில்கள், தரகர், புரோக்கர், அப்புறம் ஆராய்ச்சியாளர்கள்னால் ஒரு சயின்டிஸ்ட்டு, பேச்சு திறமை நல்லாயிருக்கும். சொற்பொழிவு, அப்புறம் குணச்சித்திர நகைச்சுவை நடிகர் சொல்லலாம். புது புது விஷயத்தை அவங்க கண்டுபிடிச்சிட்டே இருக்க வாய்ப்பு இருக்குது. கவிதை எழுதுறது, அறிவு சம்மந்தப்பட்ட துறையாக தான் இருக்கணும். விமர்சனத்தை செய்வாங்க. ஒரு எவிடன்ஸ் இதெல்லாம் கலெக்ட் பண்ணுறவங்க. பத்திரிக்கை துறையில் சிபிஐ டிபார்ட்மெண்ட்டு, உளவுத்துறை, இதெல்லாமே ஒரு இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்டு. பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட துறை வரும் ஜாப்பு. இப்போ Aadhaar card, PAN card, licence, renewal job அப்படின்ட்டு எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் செலக்ட் பண்ணிக்கலாம். Online networking jobs, xerox, printing shop இதெல்லாம் வைக்கலாம். ஒரு கடன் கொடுத்து வாங்குறது, ஏலச்சீட்டு, அப்புறம் வட்டிக்கு விடுறது, அந்த தொழிலும் வரும். புக் ஷாப் வைக்கலாம், புக் ஸ்டேஷ்னரி ஷாப்பு, அப்புறம் ட்ரேடிங் ஜாப்ஸு, அதான் புரோக்கர் ஜாப் முதலே சொல்லியிருக்கேன். அட்வொகேட்டு, அப்புறம் அனுமாஷம் சொல்கிறது மேஜிக் பிளாக்ஸு அப்படின்னு சொல்லுவாங்க. மாந்திரிகம், தாந்திரிகம் இதெல்லாம் கற்று வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு தொழில் அமைய வாய்ப்பு இருக்குது. வாஸ்து நிபுணர், எண் கணிதம், சித்தர்கள், ஞானிகளாக, சன்னியாசிகள், சப்தரிஷிகள், இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் புதன் காரத்துவம் பெற்ற தொழிலை நாம் அமைச்சிக்கிறதுக்கான நல்வழிகள் உண்டு. ஸோ அதை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி. ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிடம், கோயம்புத்தூர்.